ஹாய் எவ்ரிவன், உங்களில் எத்தனை பேர் ஒவ்வொரு மாதமும் ரேஷன் கடைக்கு போய் க்யூவில் நின்று பொருள் வாங்கியிருக்கீங்க? அப்படி நீங்கள் பொருள் வாங்க போகிறப்போ ரேஷன் கடைக்காரர் உங்களோட ரேஷன் கார்டை செக் பண்ணிவிட்டு உங்களோட ரேஷன் கார்டை பயன்படுத்தி நீங்கள் எந்த ஒரு பொருளுமே வாங்கலை அப்படின்னு சொல்லி அவர் உங்ககிட்ட சொல்கிறாருன்னா உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? நீங்கள் தான் அந்த கார்டை யூஸ் பண்ணி மாதம் மாதம் பொருளை வாங்கிட்டு இருக்கீங்க, அது அந்த ரேஷன் கடைக்காரருக்கும் தெரியும். ஆனால் அந்த ரேஷன் கடைக்காரரே உங்களோட கார்டு இன்ஆக்டிவாக இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஷாக்காக இருக்குமா இல்லை கன்ஃபியூஸ்டாக இருப்பீங்களா? இதில் வேடிக்கையான விஷயம் என்னென்னா, நம்மளோட யூனியன் கவர்மெண்ட் வெப்சைட்டில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து சதவீதமான கார்டு சைலண்ட் கார்டு அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்காங்க. சைலண்ட் கார்டு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, கடந்த மூணு மாசமா அந்த கார்டை யூஸ் பண்ணி எந்த ஒரு பொருளுமே வாங்கலை அப்படின்னா அந்த கார்டு தான் சைலண்ட் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அந்த டேட்டா உண்மைதான் அப்படின்னா ஒவ்வொரு மாசமும் one point four tons of rice வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படுது. அதெல்லாம் யார் வாங்குறாங்க? அந்த ரைஸ், அந்த பொருட்கள் எல்லாமே யாருக்கிட்ட போய் சேர்க்கப்படுது? இப்படியான கேள்விகள்லாம் நமக்கு தோணுது இல்லை? இன்னொரு பக்கம் யோசிச்சு பார்த்தா இது வெறும் வெப்சைட்டோட எரர் மட்டும்தானா, இல்லை கவர்மெண்ட் இந்த டேட்டாலாம் வச்சு மிஸ்லீட் பண்ணுதா, இல்லை இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் பெரிய காரணங்கள் இருக்கா அப்படின்னு நிறைய கேள்விகள் நமக்கு தோணுது இல்லை? அப்படி உங்களுக்கு தோன்ற எல்லா கேள்விக்குமான விடை தான் இந்த வீடியோ. வாங்க அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் ரேஷன் கார்டு அப்படிங்கிறது எவ்வளோ மிக முக்கியமான ஆவணம் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம யூஸ் பண்ணுற அந்த ரேஷன் கார்டு ரெண்டு வகையில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ரேஷன் கார்டு ஏஏஒய், இன்னொரு ரேஷன் கார்டு பிஹெச்ஹெச். இந்த ஏஏஒய் ரேஷன் கார்டு மிகவும் ஏழ்மையான மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முப்பத்தி ஐந்து கிலோ வரையிலான ரேஷன் பொருட்கள் அதை யூஸ் பண்ணி அவங்களால வாங்கிக்க முடியும். பிஹெச்ஹெச் ரேஷன் கார்டு யூஸ் பண்ணுறவங்க ஒரு நபருக்கு அதிகப்படியாக ஐந்து கிலோ வரையிலான உணவுப் பொருட்களை மாதம் மாதம் வாங்கிக்கலாம். இதுதான் வந்து ரேஷன் கார்டோட ரூல்ஸ். ஓகே, இப்போ நம்ம சுற்றி வளைக்காம வாங்க டைரெக்டாக நம்பர்ஸ்குள்ளார போகலாம். நம்மளோட யூனியன் கவர்மெண்ட்டோட department of food and public டிஸ்ட்ரிபியூஷனில் ஒரு செக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் பதினெட்டு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு பேர் ஏஏஒய் கார்டு யூஸ் பண்ணுறாங்கன்னு, தொண்ணூற்றி ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேர் பிஹெச்ஹெச் கார்டு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தா ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தி அறுபதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நான்கு மொத்தமாக ரேஷன் கார்டை நம்ம தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் இங்கே ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, பதினான்கு லட்சம் ஏஏஒய் கார்ட்ஸும் எண்பது புள்ளி ஒம்பது லட்சம் பிஹெச்ஹெச் கார்ட்ஸும் சைலண்ட் ரேஷன் கார்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் பார்த்தா தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் ரேஷன் கார்டு வந்து சைலண்ட் ரேஷன் கார்டு. அதாவது அந்த ரேஷன் கார்டை யூஸ் பண்ணி கடந்த மூணு மாசமா எந்த ஒரு பொருளுமே வாங்கலை, அத்தனை ரேஷன் கார்டுமே இன்ஆக்டிவாக இருக்குது. அதுதான் அதுக்கான மீனிங். அப்படின்னு பார்த்தா வெறும் பதினேழு லட்சம் மக்கள் மட்டும்தான் அந்த ரேஷன் கார்டை யூஸ் பண்ணி பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
இந்த டேட்டா உண்மைதான் அப்படின்னா எப்படி மாதம் மாதம் அவ்வளோ டன் அரிசி வந்து மக்கள் வாங்குறாங்க அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லுது? எப்படி மக்கள்னால அவ்வளோ டன் அரிசியை பயன்படுத்த முடியும்? இப்போ நம்ம இன்னொரு ஸ்டெப் உள்ளே போய் நல்லா அலசி பார்த்தா உண்மையான நம்பர்ஸ் என்னன்னு நமக்கு தெரிய வருது. Department of food and public டிஸ்ட்ரிபியூஷனில் actual food distribution report நமக்கு வேற ஒரு டேட்டாவை நமக்கு காட்டுது. கடந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீதமான ஏஒய்ஒய் கார்டு யூஸ் பண்ணுற மக்கள் அரிசி வாங்கினதாகவும் நூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத பிஹெச்ஹெச் கார்டு ஹோல்டர் அரிசி வாங்கினதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. எனது நூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமா? இது எப்படி பாசிபிள் ஆக முடியும்? அப்படி நூற்றி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதமான மக்கள் அரிசி வாங்கியிருந்தா இது வந்து ஒரு டிமாண்டில் கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்படி எந்த ஒரு டிமாண்டுமே நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட் யூனியன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வைக்கவே இல்லையே. அப்படி ஒரு டிமாண்ட் வந்திருந்தா கவர்மெண்ட் தன்னுடைய சொந்த காசை போட்டு தான் மக்களுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக அரிசியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. இதிலிருந்து நமக்கு தெளிவாக என்ன தெரியுதுன்னா நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கிற ரேஷன் கார்டு எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்குது. நம்மளோட தமிழ்நாடு ரேஷன் கார்டு எல்லாமே இவ்வளோ ஆக்டிவாக இருக்கும்போது ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வெப்சைட்டில் இருக்கிற டேட்டா வந்து இவ்வளோ தப்பாக காட்டுது அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரே கேள்வி. அந்த கேள்விக்கான விடை நமக்கு தெரியணும்னா மாதம் மாதம் எவ்வளோ ஆக்சுவல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ட்ராக் ரெக்கார்ட்ஸ் இருக்கணும்ல, அதை நம்ம தேடி பார்க்கணும். அதை நமக்கு தெரியப்படுத்துகிற விதமாக தான் நம்மளோட கவர்மெண்ட்டோட ஓன் வெப்சைட்லேயே ஒரு செக்ஷன் இருக்குது. அந்த செக்ஷன் பேர் integral management of public distribution system அப்படிங்கிறது தான். அந்த செக்ஷன் தான் மாதம் மாதம் நடக்கிற ஆக்சுவல் டிரான்சாக்ஷனான டேட்டாவை நமக்கு கொடுக்கும். ஆனால் அந்த செக்ஷனில் காட்டுற நம்பர் மொத்தமாக வேறையாக இருக்குது. ஒவ்வொரு மாதமும் ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு லட்சம் பிஹெச்ஹெச் கார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. பன்னெண்டு புள்ளி எழுபத்தி ஒம்பது லட்சம் ஏஒய்ஒய் கார்ட்ஸும் சர்க்குலேஷனில் இருந்திருக்கு. இந்த பிப்ரவரி மாதம் மட்டுமே one point four one tons of rice வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டிருக்கு. இதுதான் நமக்கு கிடைச்ச ரீசன்ட் டேட்டா. வெப்சைட்டில் இருக்கிற ஒரு பக்கம் பார்த்தா தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் ரேஷன் கார்டு வந்து சைலண்ட் ரேஷன் கார்டுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா எழுபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் வந்து மாதம் மாதம் ரேஷன் கார்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம எதை தான் நம்புறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா இங்கே நீங்கள் மட்டும் தனியாக இல்லை, நிறைய பேர் அதே கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்க. இது நமக்கு தெளிவாக எதை உணர்த்துதுன்னா யூனியன் கவர்மெண்ட்டுக்குள்ளேயே ஒரு ப்ராப்பரான கோஆர்டினேஷன் இல்லை டேட்டா மெயின்டைன் பண்ணுறதுக்கு. இதை நம்ம சும்மா ஒரு வெப்சைட்டோட மிஸ்டேக்குன்னு மட்டும் நம்ம சொல்லிட்டு இதை நகர்த்தி விட்டு போயிட முடியாது. ஏன்னா இதை மட்டுமே நம்பி இருக்கிற நிறைய மக்களோட வாழ்வாதாரம் இதனால பாதிக்கப்படுது. இதை நீங்கள் வெறும் டேட்டா மிஸ்மேட்ச் தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது எப்படி நாளைக்கு உங்களை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இன்கரெக்ட் டேட்டானால நாளைக்கு இந்த சைலண்ட் ரேஷன் கார்டு எல்லாமே டீஆக்டிவேட் பண்ணப்படணும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்துச்சுன்னா மாதம் மாதம் இந்த ரேஷன் பொருட்களை மட்டுமே நம்பி இருக்கிற மக்களோட நிலைமை என்ன ஆகும்? வெறும் இந்த வெப்சைட்டில் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ள இந்த டேட்டாவை நம்பி அந்த கார்டை எல்லாமே கவர்மெண்ட் டீஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னா நிறைய மக்கள் உணவு இல்லாமல் தவிக்கிற ஒரு நிலைமை வந்துடும்.
சும்மா அதை வெறும் ஃபால்ஸ் டேட்டா தானே அப்படின்னு சொல்லி தள்ளிவிட்டு போகாமல் மக்களோட வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சாகணும். நேஷ்னல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டரான என்ஐசியில் நம்மளோட Tamil Nadu civil supply department already இதை பற்றி ஒரு கன்சர்னை தெரிவிச்சிட்டாங்க. அதோட அவங்கக்கிட்ட இந்த டேட்டாவை எல்லாமே சீக்கிரமாக கரெக்ட் பண்ணப்படணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நம்மளோட தமிழ்நாடு ரேஷன் கார்டில் ஒரு மிஸ்மேட்ச் நடந்திருக்கு அப்படின்னா இது நம்மளோட தமிழ்நாடு டேட்டாவில் மட்டும்தான் இந்த மாதிரி மிஸ்மேட்ச் நடந்திருக்கா, இல்லை பிற மாநிலங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வி. இந்த இன்சிடென்ட்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, நம்மளோட தமிழ்நாடு இந்த ரேஷன் டிஸ்ட்ரிபியூஷனில் ஒரு மிகப்பெரிய மாநிலமாக கருதப்படுது. அப்படி கருதப்படுற நம்ம தமிழ்நாட்டில் எண்பத்தி ஐந்து சதவீதமான ration card silent ration card அப்படின்னா அது எவ்வளோ பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம கவர்மெண்ட் யோசிக்கணும். அதை பற்றி நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆல்ரெடி கன்சர்ன்ஸை ரைஸ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் எல்லா டேட்டாவும் சரி செய்யப்படும்னு நம்ம நம்பலாம். இங்கே நமக்கு தோன்ற அடுத்த முக்கியமான கேள்வி என்னன்னா, ஃப்யூச்சரில் எப்படி இந்த மாதிரி டேட்டா மிஸ்மேட்ச் வராமல் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கு முதல்ல கவர்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, கவர்மெண்ட் வெப்சைட்டில் ஒரு பெட்டரான இன்டர்னல் கோஆர்டினேஷன் வேணும். அப்போ தான் இந்த டேட்டா மிஸ்மேட்ச் அப்படிங்கிறது ஒன்று நடக்காமல் இருக்கும். ரெண்டாவது, நம்மளோட ஸ்டேட் அஃபீஷியல்ஸ்க்கு ரியல் டைம் ஆக்சஸ் கொடுக்கப்படணும். அப்போதான் உடனுக்குடன் எல்லா டேட்டாவையும் கரெக்டாக இந்த வெப்சைட்டில் அப்டேட் பண்ணப்படும். மூணாவது, பப்ளிக் அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்களுக்கு இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் நடக்குதுன்னு தெரியாமே போயிடுச்சுன்னா இதுக்கான ப்ராப்பரான சொல்யூஷன் கிடைக்காமே போயிடும். At the end of the day இது வெறும் ஸ்டாட்டிஸ்டிக் மட்டும் கிடையாது, நிறையா மக்களோட வாழ்வாதாரமே இதில் தான் அடங்கியிருக்கு. இப்போது நான் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி டேட்டா எரர்லாம் நம்மளோட கவர்மெண்ட் வெப்சைட்டில் ரொம்ப காமன் தானா, இல்லை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனை நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நாளைக்கு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.